நீங்கள் பார்க்குறது என்னென்னா google ads. நம்ம போன வீடியோஸ்ல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபேஸ்புக் எப்படி ரன் பண்ணுறோம், அதில் எப்படி ரன் ஆகுது, என்ன காஸ்ட்டு, என்ன பட்ஜெட் அப்படிலாம் பார்த்துட்டோம். ஸோ அதே மாதிரி போன மாதத்தோட ரிப்போர்ட் எடுத்துடலாம். இது வந்து Google ads last one மந்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அமௌண்ட்டை பார்த்துடலாம். மூணு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா. இது வந்து கிளைண்ட்டே அவங்க அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. நம்ம எடுத்து ப்ராப்பராக அவங்களுக்கு செலவு பண்ணி கொடுக்கணும், ரிசல்ட்டை கொடுக்கணும். ஸோ இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது என்னென்னா மொத்தம் ரெண்டு கான்செப்ட் இல்லை மூணு கான்செப்டில் ஒர்க் ஆகுது. எப்படின்னா ஃபஸ்ட்டு பிராண்ட், இவங்க பிராண்ட் இருக்குது அப்படிங்கிறது அவங்க டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயே தெரியணும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், யூடியூப் வியூஸை கொண்டு போய், அதாவது ஒரு வீடியோ ஃபார்மேட்டில் யூடியூப்பில் போட்டு கரெக்டான ஆடியன்ஸ், டார்கெட் ஆடியன்ஸ் யார் இவங்க ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். அதோட ரிசல்ட்டு கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. இது வந்து டைரெக்டாக கால் கேம்பெயின் ஒன்று டெஸ்ட் பண்ணோம். அதில் அறுபத்தோரு கால்ஸ் அப்படிங்கிறது ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து டைரெக்டாக இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு பேர் அவங்க வெப்சைட்குள்ளே வந்திருக்காங்க. அதாவது வந்து ஒரே மாதத்தில் நம்ம பிராண்டும் க்ரியேட் பண்ணியிருக்கோம், நம்மளோட கஸ்டமரை உள்ளே கொண்டு வந்து நம்மளோட ப்ராடக்டை ஷோ பண்ண வச்சுருக்கோம், பார்க்க வச்சுருக்கோம். அதை தாண்டி நம்ம வந்து ஒரு டெஸ்ட் கேம்பெயின் பண்ணியிருந்தோம் கூகுளில் கால் கேம்பெயின், அதுலேயும் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட். ஸோ மூணு விஷயங்களும் நம்ம பண்ணியிருக்கோம். இது ப்ரீமியம் ப்ராடக்ட்டு. ஸோ உங்கள் பிஸ்னஸ்க்கு மினிமம் பட்ஜெட் நீங்கள் ஃபைவ் தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி ரிசல்ட்டெல்லாம் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? Thank you.